நவாஸ்கனி என்ற பெயருடைய ராமநாதபுரம் திமுகவுடைய MP பாராளுமன்ற உறுப்பினர் இன்று அவர் திருப்பரங்குன்றம் அவருடைய ஆட்களோட வந்து பிரியாணியை மூட்டை மூட்டையா எடுத்துட்டு வந்து நாங்க மலையில உட்காந்து தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள காவல் அதிகாரியிடம் பிரச்சனை பண்ணியிருக்காரு. அந்த காவல் அதிகாரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய உயர் அதிகாரியிடம் கேட்டு சொல்றேன்னு சொன்னேன். அந்த உயர் அதிகாரியும் வந்து இல்ல சார், நான்வெஜ்ஜை வந்து மேலே எடுத்து போய் சாப்பிடக்கூடாது, இது வந்து இந்த இடத்துல தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக சொன்ன உடனே இந்த நவாஸ்கனி, இந்த திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த மலை அடிவாரத்துல உள்ள அந்த படிக்கட்டுகள் இருக்குல்ல, அந்த படிக்கட்டுகள்லேயே உட்காந்து எடுத்து வந்த பிரியாணி பொட்டணத்தை எல்லாத்தையும் சாப்பிட்டு இருக்காரு. அவரு அவருடைய ஆட்கள் எல்லாம் அந்த பிரியாணி பொட்டணத்தை சாப்பிட்டு அந்த போட்டோவை வேண்டுமென்றே இணையதளத்துல பகிர்ந்திருக்காரு. அதற்கு நம்மளுடைய ஹிந்துக்கள் மற்றும் முருக பக்தர்கள்லாம் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா தமிழகத்துல மத கலவரத்தை தூண்டும் நோக்கில் இன்று திருப்பரங்குன்றம் கோவில் அருகே மாமிசத்தை வேண்டுமென்றே நம்ம திருப்பரங்குன்றம் மலையடிவாரத்துல அந்த படிக்கட்டுல உட்கார்ந்து இவர் வந்து சாப்பிட்டிருக்காரு. நவாஸ்கனியின் இந்த விஷம செயலை ஒவ்வொரு இந்துவும் கண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த போட்டோ வந்து பகிரப்பட்டுள்ளது. வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்துக்களுடைய மனதை துன்புறுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த திமுகவை சேர்ந்த நவாஸ்கனி இந்த மாதிரி கேவலமான செயல்களில் ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு அதிர்ச்சிகரமான செயலுமே நடந்திருக்கு. அந்த திருப்பரங்குன்றம், நம்ம முருகருடைய மலை திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தொல்லியல் சின்னமான சமணர் குகையில் யாரோ மர்ம நபர்கள் பச்சை கலர் பெயிண்ட் அடித்து சேதப்படுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு புகைப்படம் தற்போது இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இது உண்மையும் கூட அபிஷியலா இந்த போட்டோ வந்து அங்க எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த குகை, அந்த சமணர் வாழ்ந்த குகையில பச்சை பெயிண்டை வேண்டுமென்றே அங்க வந்து அடிச்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்னமோ உசேன் அது இதுன்னு எழுதியிருக்கு. அது என்ன லாங்குவேஜ்னு தெரியல. யாரோ மர்ம நபர்கள் வேண்டுமென்றே பச்சை பெயிண்டை அந்த இடத்துல அடிச்சுட்டு போயிருக்காங்க. தொடர்ந்து திருப்பரங்குன்றம் மலை வந்து தற்போது அங்க மேல உள்ள அந்த சின்னங்கள் எல்லாம் இது மாதிரி பெயிண்ட் அடித்தும் சேதப்படுத்தப்பட்டும் அங்க வந்து அழிக்கப்படுகிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயம் எல்லாருக்குமே ஏற்பட்டு இருக்கு. பாருங்க, அந்த பச்சை கலர் பெயிண்டை யார் அடிப்பாங்க அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும். நான் உங்க கற்பனைக்கே நான் விட்டுறேன். இந்த மலை மீது உள்ள சமணர் குகையில இவனுங்க முதல் முதல்ல கையை வச்சிருக்காங்க, பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. முருக பெருமான் எல்லாத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. முருக பக்தர்கள் எல்லாருமே பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. ஒரு முருக பக்தர்கள் கூட திமுகவிற்கு ஓட்டு போடக்கூடாது. எதற்கு சொல்றேன்னா, இந்த திமுகவுடைய MP Navas வேண்டுமென்றே நம்மளுடைய இந்துக்களுடைய நம்பிக்கை, இந்துக்களுடைய புனிதத்தை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடய வந்து அந்த சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியை எடுத்து வந்து அந்த திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்துல வேண்டுமென்றே உட்கார்ந்து சாப்பிட்டுருக்காரு. இதற்கே மலை உச்சியில போயிட்டு தான் சாப்பிடணும்னு அவர் வந்து திட்டமிட்டு வந்திருக்காரு. ஆனா காவல்துறை, உண்மையாலுமே அந்த காவல்துறையை நம்ம பாராட்டி ஆகணும். ஒரு MP என்றும் அவங்க வந்து பயப்படாம அவங்க நேர்மையா அவங்களுடைய கடமையை சொல்லி செஞ்சிருக்காங்க. மேலே எடுத்துட்டு போக அனுமதி கிடையாது சார், நீங்க யாரா வேணா இருந்துங்க, மேலே நான்வெஜ் எடுத்துட்டு போகிறதுக்கு அனுமதியே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த காவல் அதிகாரி தெரிக்க விட்டுருக்காப்புல. அவருக்கு நம்ம சேனல் சார்பாக பாராட்டுகள். ஆனா அதை எடுத்து வந்து வேண்டுமென்று அந்த மலையடிவார படிக்கட்டுல உட்காந்து சாப்பிட்டுருக்காரு. ஏன்னா அது அவர் வந்து எம்பியா, அவர் நினைச்சது செய்யணுமா, இந்துக்களோட மனதை துன்புறுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே வேண்டுமென்றே அந்த பிரியாணியை அந்த மலையடிவாரத்தில் எடுத்து வந்து சாப்பிட்டுருக்காரு. கண்டிப்பா இதற்கு முருக பக்தர்கள் திமுகவிற்கு திருப்பி கொடுக்க வேண்டும். எலெக்ஷன் வரும்போது ஓட்டுல அவங்கள அடிக்க வேண்டும். ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போடக்கூடாது. முருக பக்தருடைய திட்டமிட்டு அவர்களுடைய மனதை புண்படுத்த வேண்டும் என்பதற்காகவே, அவங்களுடைய புனிதத்தை, அந்த திருப்பரங்குன்றம் மலை புனிதத்தை கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நவாஸ்கனி இது போன்ற மட்டமான செயல்களில் ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த குகை சமணர், நம்ம தொல்லியல் சின்னமான சமணர் குகையிலும் யாரோ பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மர்ம நபர்கள் யாருன்னு தெரியல. இதையெல்லாம் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். யார் பச்சை பெயிண்ட் அடிச்சாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு அவர்களை கைது செய்ய வேண்டும். தொடர்ந்து நம்மளுடைய கோவிலாக இருக்கட்டும், மலைகளாக இருக்கட்டும், நம்ம கையை விட்டு போகிறதோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. கண்டிப்பாக இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்மளுடைய ஹிந்து முன்னணி பாஜகவிற்கு ஆதரவு தர வேண்டும். அவங்க வந்து எலெக்ஷனாக இருக்கட்டும், எல்லா நேரத்திலும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது பாஜகவும் ஹிந்து முன்னணி தான். தயவு செஞ்சு ஹிந்துக்கள், முருக பக்தர்கள் விழிப்புணர்வோடு இருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.